எங்கிருந்தோ வந்தேன், எங்கேயோ போயிட்டேன் இல்லையா?
கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா. காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா. நெவர். நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா. அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அவர் மேல் கொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம். நடந்தது அந்த நாள், முடிந்ததா பாரதம்? நடந்தது அந்த நாள், முடிந்ததா பாரதம்? நாளைய பாரதம் யாரதன் காரணம்? நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே. நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே. மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே. ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே, 60 20 வெல்லுமா உலகிலே.
செக். இவ்வளோ அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண அண்ணனுக்கு இவ்வளோதான் கிளாப்ஸா? எத்தனை பேர் இருக்கோம் இங்கே நம்ம? சூப்பர்ண்ணே அண்ணன், தேங்க்ஸ்ண்ணே. இப்போ அடுத்தபடியாக இதுக்கு முன்னாடி பாடின பாடலோட அதே காம்போ தான் இசை ஞானி இளையராஜா அவர்களின் இசையில் நமது Malaysia Vasudevan அவர்கள் அண்ட் S. Janaki அம்மா அவர்கள் பாடின பாடல் பூங்காற்று திரும்புமா muthal mariyathai படத்துக்காக நமக்காக இங்க Srinivasan sir and Deepa ma'am இருக்காங்க. Sir, the stage is all yours. Thank you.